இன்றைக்கு தனது வயிறை வளர்க்கறதுக்காக காட்டுக்கு போயிட்டு விறகு தேடி கொண்டு வராங்க. விறகு அந்த பிரதேசங்கள் விறகு கட்டி கொண்டு வந்து தான் வயிறை வளர்க்குறோம். மனுஷனா பிறந்தோம், நமக்கு ரத்தத்துல வித்தியாசம் இருக்கா? உடல் உறுப்புகள்ல வித்தியாசம் இருக்கா? இல்லை. இந்த பிரதேசங்களுக்கு சென்று அந்தந்த வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்கான முன்னேற்பாடுகளை நீங்க செய்யும். ஒன்று, எதிர்வரும் காலங்கள் இங்க இருக்கின்ற மக்களை அணி திரட்டி கொள்றது. அதனால வேண்டிதான் இன்னைக்கு நம்மளோட ஜனாதிபதி அன்றத்தோல் சொல்றாரு, கிராமங்களுக்கு அதனால வேண்டிதான் இன்னைக்கு நம்மளோட ஜனாதிபதி அன்றத்தோல் சொல்றாரு, கிராமங்களுக்கு நிதி பாய்ச்சலை செய்ய வேண்டும், நிதி பாய்ச்சலை செய்ய வேண்டும். அதன் மூலமா என்ன நடக்கும்? அப்ப அதன் மூலமாக கிராமத்தில் இருக்கின்ற வீதிகளா அல்லது இருக்கின்ற குளங்களா அல்லது என்ன இந்த மாதிரியான சகலவிதமான வேலைகளையும் முன்னெடுக்கின்ற ஒரு வேலை திட்டம் தான் விசேடமாக நம்ம இந்த கிளீன் ஸ்ரீலங்காவில் ஒரு வேலை திட்டம். அதனால வேண்டி இனி வரும் நாட்கள்ல இந்த ஒப்பீஸை நாங்கள் போட்டிருக்கோம். இந்த ஒப்பீஸ்க்கு நாங்கள் இன்னும் ஒரு வாரம் 2 வாரத்தில் தருவோம். அடுத்து நாங்கள் யாழ் மாவட்டத்தில் செய்ய போகின்ற வேலை திட்டம் என்னங்கிறது பெரிய லிஸ்ட் ஒன்று தருவோம். அப்போ அந்த லிஸ்ட்டுக்கு உங்களோட வேலை திட்டத்தையும் உள்ளடக்கும். நீங்க இப்பையிலேருந்து வேலையை ஆரம்பிக்க வேண்டியதுதான். அந்த பிரதேசங்களுக்கு சென்று அந்தந்த வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்கான முன்னேற்பாடுகளை நீங்க செய்யணும். அடுத்து மார்ச் மாதம் வரவு செலவு திட்டம் முடியுது. அதுக்கு பிறகு காசு வந்து கொண்டிருக்கும். காசு வந்து என்ன செய்யணும்? இது நாள் வரைக்கும் வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்படுகின்ற நிதி 100க்கு 60% தான் செலவழிக்கப்பட்டிருக்கு. 40%, 50% மறுபடியும் திரைசேரிக்க போயிருக்கும். இந்த முறை நாங்க நினைக்கிறோம் ஒரு சதத்தை கூட திருப்பி அனுப்பக்கூடாது திரைசேரி, எல்லாமே வேலை செய்யும். அப்ப அதனால வேண்டி நமக்கு கிடைக்கின்ற வேலை எல்லாத்தையும் வேகமாக துரிதமாக செய்து கொள்வதற்கான வேலை திட்டங்களை முன்னெடுக்க வேண்டிய தேவை. அதற்காக எதிர்வரும் காலங்களில் இந்த ஒப்பீஸ் வந்து அதற்காகவும் பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும்.
அப்ப இந்த ஒப்பீஸினுடைய இந்த அலுவலகத்தினுடைய முக்கியமான நோக்கமே வேறு எதுவும் இல்லை. ஒன்று, எதிர்வரும் காலங்கள் இங்கே இருக்கின்ற மக்களை அணி திரட்டி கொள்றது, மக்களை தெளிவுபடுத்துறது. நமக்குள்ள இனிமேல் வேணாம் ஜாதி, கட்சி, பேதெல்லாம் வேணாம். இனிமே. அப்படித்தானே இருந்தவள்னால என்ன நடந்துச்சு நமக்கு? தமிழர், சிங்களவர், முஸ்லீம், என்ன மனுஷன் பிறக்கும் பொழுது நம்ம என்ன பிறந்தோம்? மனுஷனா பிறந்தோம். நமக்குள்ள ரத்தத்துல வித்தியாசம் இருக்கா? உடல் உறுப்புகள்ல வித்தியாசம் இருக்கா? இல்லை. ஆனா பிறந்து கொஞ்ச நாள் பிறகு அந்த அவன் கீழ் ஜாதிக்காரன், இவன் மேல் ஜாதிக்காரன், அவன் அந்த கிராமத்தான், இந்த கிராமத்தான், நான் பிரிஞ்சிருக்கிறோமா இல்லையா? இருக்கிறோம். அப்ப அந்த பிரிவினைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய தேவை இருக்கு. இது நாள் வரைக்கும் நடந்துச்சு, இருக்கின்ற அரசாங்கங்களும் ஏதோ நேரடியாக மறைமுகமா இதுகளுக்கு ஆதரவு வழங்கும். நம்ம இனிமேல் அதுகளுக்கு ஆதரவு வழங்க போறது இல்லை. மனுஷ தன்மைக்கு தவிர வேறு யாருக்கும் நம்ம ஆதரவு வழங்க போறது இல்லை. அதனால வேண்டி தோழர்களே, தோழிகளே, அன்பார்ந்து உங்கள்கிட்ட எல்லாத்தையும் நாம கேட்டுக்கொள்றோம். உங்களுடைய பிரதேசத்தை எதிர்வரும் காலங்களில் அதே நேரத்தில் நீங்க எல்லாம் நினைக்கக்கூடாது இதெல்லாம் ஒரு மாசம் 2 மாசத்துல செஞ்சு முடிக்க முடியும். முடியாதா? ஒரு வருஷத்துலையும் முடியாது. ஏன்? 76 வருஷங்களாக என்ன செஞ்சிருக்கிறானுங்க? நாட்டை நாசமாக்கி இருக்கிறான். கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் வாங்கி இன்னைக்கு பிறக்கின்ற பிள்ளையும் கூட 15 லட்சம் ரூபாய் கடன்காரனா மாத்திருக்கிறான். யாழ்ப்பாணத்துல எப்படி இருக்குது? யுத்தம் முடிஞ்சு 15 வருஷம் ஆகுது. இன்னமும் உங்களுக்கு எல்லாம் தெரியும், விதவை பெண்களுடைய பிரச்சனை தீர்க்கப்பட்டிருக்கா? இல்ல. பெண்கள் தலைமையிலான குடும்பங்கள் 28,000 குடும்பங்கள் இருக்குது யாழ் மாவட்டத்துல மாத்திரம். அது இல்லாம விதவை பெண்கள் அதிகம். அதை விட பெற்றோர்களை தாயும் இல்லை தந்தையும் இல்லாம இழந்த பிள்ளைகள் 28,000 பிள்ளைகள் இன்றைக்கு அனாதை முகாம்கள்ல அனாதை இல்லங்கள்ல இருக்கிறாங்க. 28,000 விளையாட்டு, தாயும் இல்லை தந்தையும் இல்லை, ரெண்டு பேரும் இல்லாம போயிட்டாங்க. அது இல்லாம தாய் இல்லாத பிள்ளை, தந்தை இல்லாத பிள்ளைகள் பல்லாயிரக்கணக்கான பிள்ளைகள் இருக்கிறாங்க இந்த மண்ணில். அது மாத்திரமா 8,000க்கு அதிகமான பெற்றோர்கள் இருக்கிறாங்க, தங்களோட பிள்ளைகளை இழந்தவங்க, யாரும் பராமரிக்க கூட இல்லாதவர்கள் இருக்கிறாங்க. அந்த நேரத்துல நான் எங்களோட புலிகளுடைய என்ன எங்களுடைய மாவீரர் குடும்பங்களுடைய பெற்றோர் கொண்டு பெருசா புகழ்ந்து பாடுன நாங்க இன்னைக்கு அவங்கள பார்க்கறதுக்கு நாதி இல்லாத அளவுக்கு அவங்க வீடுகளில் கூனி குறுகி போயிட்டு சாப்பிட்றதுக்கு இல்லாம. இப்போ கிட்டத்தட்ட ஒரு முள்ளிவாய்க்கால் முள்ளிவாய்க்கால் முள்ளிய வலைக்கு போனேன். போன பிறகு இப்படிப்பட்ட ஒரு கூட்டம் நடந்து கொடுக்கும். தூரத்துல இருந்தாங்க ஒரு அம்மா, காய்ச்சி கொண்டு வந்து கிட்ட வந்தாங்க. பிறகு கிட்ட வந்து சொன்னாங்க, அப்பா எனக்கு 4 பிள்ளைகள் அப்பா, 4 பேர் மாவீரர்கள். அம்மாவுக்கு கிட்டத்தட்ட 60-65 வயசு இருக்கும். இப்போ நான் போயிட்டு கட்டி பிடிச்சிட்டு, பரவாயில்லம்மா சரியம்மா, நாங்கள் சரி இருக்கிறோம் தானே உங்களுக்கு அப்படின்ட்டு. இப்போ என்னன்னு கேட்டால், இப்போ நம்ம தேடி பாருங்க, 4 பிள்ளைகளை பெற்றெடுத்த ஒரு தாய் இன்றைக்கும் தனது வயிறை வளர்க்கறதுக்காக காட்டுக்கு போயிட்டு விறகு தேடி கொண்டு வராங்க. விறகு இருந்தா அந்த பிரதேசங்கள் விறகு கட்டி கொண்டு வந்து தான் வயிறை வளர்க்குறாங்க. மாவீரர்கள், மாவீரர் குடும்பம் என்ன நடந்திருக்கு? மாவீரர் குடும்பங்களில் உள்ளவங்கெல்லாம் இப்போ இன்னைக்கு நேற்று தான் எனக்கு ஆச்சான், ஐயா எங்களுக்கு தொழில் வாய்ப்பு, எங்களை யாரும் பார்க்கறது இல்லை. ஒரு பக்கம் ஜாதி ரீதியாகவே எங்களை பின்தள்ளி இருக்கிறாங்க. எங்களோட பொம்பளை பிள்ளைகளை ஏதோ வேற கண்ணோட்டத்தில் தான் பார்க்குறான். புலிகள்ல இருந்து முன்ன புலிகள்ல இருக்கின்ற பொழுது எங்க வீர வேங்கை அப்படியெல்லாம் சொன்னவங்க இன்னைக்கு கிராமங்களை யார் கணக்கெடுக்கிறாங்களா? தேடி பார்க்குறாங்களா? அந்த விடுதலை சிறுத்தைகள், விடுதலை வேங்கைகள் என்று சொல்லி கொண்டிருந்தவங்களை இன்னைக்கு எப்படி பார்க்கணும்? என்ன அவ போயிட்டு எங்க கிடந்துட்டு வந்திருக்கிறா அப்படிங்கிற என்ன ஒதுக்கப்பட்ட மக்களாக இருக்கிறாங்க இல்லையா? நான் சொல்றேன், என்கிட்ட இந்த பிரதேசங்கிறது உண்மையிலே கூடுதலாக புலிகள் அமைப்புக்கு ஆதரவாக இருந்த நீங்க. ஆனா நம்மளோட பிள்ளைகளுக்கு என்ன நடந்திருக்கு இன்னைக்கு? இப்ப நம்மளோட அரசியல்வாதிகள் என்ன செய்யறாங்க? நம்மளோட அரசியல்வாதிகள் வந்து என்ன சொல்றாங்க? உங்களை சூடேத்துறாங்க. டேய் தமிழா எந்திரிச்சு தூங்கிடாது, என்ன தூங்குன நடக்கும்? அந்த சிங்களவன் வந்துடுவான், பௌத்த விகார வந்துடும், காணியை பிடிச்சிடுவான். இதே தான் சொல்லி கொண்டிருக்காங்க. எத்தனை வருஷம் சொல்லி கொண்டிருக்காங்க? யுத்தத்துக்கு முன்னுக்கு சரி சொல்லுங்களேன், யுத்தம் முடிஞ்சு 15 வருஷம், இன்னமும் என்ன சொல்றானுங்க? இன்னமும் அதே தான் உங்களுக்கு என்ன வேத வாக்கியமாக இருக்குது. நம்ம சொல்றோம், நம்ம தெளிவாக இருக்கின்றோம், நம்முடைய கொள்கை பிரகடனத்தில் நம்ம சொல்லி இருக்கின்றோம். அதாவது மக்களுடைய குடிப்பரம்பலை சேதப்படுத்துகின்ற, குடிப்பரம்பலை மாற்றுகின்ற எந்த ஒரு குடியேற்றத்திற்கும் நாங்கள் இடமளிக்க மாட்டோம். ஒன்று. ரெண்டாவது, நமது நாடுங்கிறது சிங்கள தமிழ் முஸ்லிம் மக்கள் வாழ்கின்ற நாடு தானே. என்ன ஏன் நம்ம எல்லாம் ஒரு தாய் மக்களை வாழக்கூடாது?
வாழலாமே. நமக்குள்ள இது நாள் வரைக்கும் இருந்தது என்ன? இது நாள் வரைக்கும் இருந்த இந்த பாகுபாடு, தமிழனுக்கு வேற, சிங்களவனுக்கு வேற. என்ன தமிழர்கள் போயிட்டு போலீஸ்ல போயிட்டு தமிழ்ல முறைப்பாடு செய்யலாம். போலீஸ்காரங்களுக்கு தமிழ்ல முறைப்பாடை கேட்க முடியாது, எழுத முடியாது. இதுக்கான காரணம் என்ன? போலீஸ்காரங்களை குத்தமா? இல்லை, இந்த நிர்வாக கட்டமைப்பு அப்படிதான். இப்ப நான் நேற்று முந்தா நாள் போயிட்டு இங்க இருக்கின்ற யாழ்ப்பாணத்தில் போலீஸ் அதிகாரிகள் சந்திச்சு கேட்டோம். அவங்க சொல்றாங்க, கடைசியா சொன்னது எனக்கு, சார், 100க்கு 99% தமிழர்கள் வாழ்கின்ற பிரதேசம், இங்கே ஒரு தமிழ் டிஐஜி இல்லை, தமிழ் சீனியர் டிஐஜி இல்லை, தமிழ் எஸ்எஸ்பி இல்லை, தமிழ் ஏஎஸ்பி இல்லை, தமிழ் ஹெச்கோ இல்லை, தமிழ் ஓஐசி. அப்ப எங்க இருக்கிறோம் நம்ம? சொல்லி போட்டு அவங்க சொன்ன இது நாள் வரைக்கும் இங்க இருந்த தமிழ் அரசியல்வாதிகள்லாம் ஏதாவது ட்ரை பண்ணியிருந்தா ஓரளவு சரிங்க. ஏன்னா இங்க இருக்கின்ற ஒரு சில போலீஸ் நிலையங்களுக்காவது, முக்கியமான போலீஸ் நிலையங்களுக்காவது என்ன தமிழ் மொழியில கடமைகளை செய்யக்கூடிய வேலைகளை செஞ்சிருக்கலாம். சரியா? அப்ப அதனால வேண்டிய நாங்க உடனடியாக சொல்லியிருக்கிறோம், இப்ப உடனடியாக சொல்லியிருக்கிறோம், தமிழ் இளைஞர்களை போலீஸில் சேர்த்துக் கொள்வதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன்னா தமிழ்ல இருக்கிற முதல்ல இந்த ஐபி போன்ற இதுகளுக்கு பதவிகளுக்கு ஆட்களை உள்வாங்கி கொள்ள வேண்டும், செய்யணும். ஒரு காலத்தில் எடுத்துக்கொள்ளுங்க, போலீஸ் மாதிரி ருத்ரா ராஜசிங் யாரு? போலீஸ் மாதிரி தமிழன். சுந்தரலிங்கம் தமிழன். இந்த டிஐஜி அவங்க எல்லாம் யார் இருந்தது இங்கே? இங்கெல்லாம் பஸ்தியாம்பிள்ளை யாரு? என்ன தமிழர்கள். அப்ப நாங்க சொல்றோம் என்னன்னு கேட்டா, இனி வரும் காலங்கள்ல உடனடியாக முடியாது. இன்னைக்கு போலீஸ் சேர்த்து நாளைக்கு அந்த டிஐஜி மாத்த இயலாது. என்ன போலீஸ்ல இருக்குது, அந்த ரேங்க் இருக்குது, அந்த பழக்கம் இருக்குது, அந்த இது இருக்கு. என்ன அந்த அது எல்லாத்தையும் மாத்தி அமைக்க இயலாது நமக்கு. அதுகள் போகணும், இந்த ப்ரொசீஜர் போகணும், ட்ரைனிங் போகணும், ஏன்னா அதுகள் போகணும், படிக்கணும். போயிட்டு கடைசி நேரத்தில் இன்னொரு 4-5 வருஷத்துலையாவது அதில் இன்னைக்கு இருக்கின்ற உயர் அதிகாரத்தில் எல்லாத்தையும் முன்னுக்கு எடுக்கணும். முன்னுக்கு எடுத்து நாளைக்கு அவங்கள உயர் பதவிகளுக்கு வழங்கும். அந்த வேலையை நம்ம இனி வரும் காலங்கள்லையாவது நம்ம செய்யணும். அதனால வேண்டி எந்த விதமான அச்சம் பயம் இல்லாமல் நம்முடைய இளைஞர்களை போலீஸில் இணைஞ்சிக்க சொல்லுவோம். போலீஸ்லையா, இராணுவத்திலையா, நேவிலையா. இந்த வாரம் இந்தியன் படகுக்காரன் வாரம் வந்து என்ன செய்யறானுங்க? நாசமாக்குறாங்களா இல்லையா நம்மட கடல் பரப்பையே? அப்ப நம்ம என்ன செய்யறோம்? அப்ப இதை வந்து நம்ம என்ன சொல்றது, அடிக்க முன்ன மாதிரி அடிக்க முடியாது, என்ன ஷூட் பண்ண இயலாது.
அப்ப அதனால வேண்டி இதை தடுத்து நிறுத்துறதுக்கு இருக்கின்ற ஒரே வழி தான், வேற எதுவும் இல்லை. நம்ம உண்டு இந்திய அரசாங்கத்தோட பேசி இந்திய அரசாங்க உடன்பாட்டுக்கு வரணும். அதை பொட்டம் ட்ரோலிங்கை தடை செய்யறது. நம்ம தடை செஞ்சிருக்கோம் தானே. அப்ப நம்ம இதுகளை தடை செய்திருக்கின்ற பொழுது அவர்கள் இதை நடைமுறைப்படுத்துகின்றவர்களாக இருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, அங்க இருக்கின்ற இந்திய மீனவர்கள் ஒரு சிலர் தான் இந்த வேலையை செய்கிறது. பெரிய வியாபாரிகள். இந்த 100க்கு அதிகமான படகுகள் எங்க மயிலிட்டி ஹார்பர்ல கிடக்குது. நாளைக்கு நாளரைக்கு வேற எதுவும் இல்லை, அவர்கள் வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க? நம்மட கடல் பரப்பை நாசமாக்கி இருக்கின்றார்கள், கடல் மீன் வளத்தை அழித்திருக்கின்றார்கள். அப்படி அந்த மீன் வளத்தை மீள கட்டி எழுப்ப வேண்டுமாக இருந்தா அந்த படகு எல்லாத்தையும் கடல்ல தாத்து போடுறதுக்கு இருக்கணும், டிமாலிஷ் பண்றதுக்கு இருக்கும். சரிதானே? நம்மட கடலை வந்து பிடிச்சிருப்பாங்களா இருந்தா, அத்துமீறி வந்திருப்பாங்களா இருந்தா, சட்டவிரோதமாக எல்லை தாண்டி இருப்பார்களாக இருந்தா, வழக்கு விசாரிக்கப்பட்டிருக்குமாக இருந்தா, வழக்குல அதெல்லாத்தையும் அரசுடைமையாக்கப்பட்டிருக்குமாக இருந்தா, ஏன்னா அவர்கள் வந்து அழித்தது எங்களுடைய கடல், எங்களுடைய கடல் வளம், மீன் வளம். அப்படி அந்த மீன் வளத்தை மீள கட்டி எழுப்புறதுக்கு என்ன நம்ம போடுறோம், பாஸ்களை கொண்டு போடுறோம், அதுக்கெல்லாம் கொண்டு போடுறோம். எதுக்கு போடுறோம்? மீன் வளத்தை மறுபடியும் கட்டி எழுப்புவதை வேலையாக கொண்டு நம்ம தீர்மானித்து கொண்டிருக்கோம். இப்ப மயிலிட்டி படகுகள் இருக்கின்றது எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு.